அண்மை செய்தி. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் தற்போது மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவலாஞ்சியில் அதிகபட்சமாக 25.6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாகவும் ஒரு தகவலானது வெளியாக இருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கடந்த 4 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தற்போது கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சியில் 25.6 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சிவகுமாரிடம் கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், கடந்த 4 நாட்களாக பெய்த கனமழையினால் 25.6 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 4 நாட்களாக உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர், கோத்தகிரி, குன்னூர் ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக ஆங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டும் மரங்கள் விழுந்தும் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சி பகுதியில் 25.6 சென்டிமீட்டர் மழையும், எமரால்டு பகுதியில் 13.2 சென்டிமீட்டர் மழையும், அப்பர் பவானி பகுதியில் 12.3 சென்டிமீட்டர் மழையும், குந்தா பகுதியில் 11 சென்டிமீட்டர் மழையும், சேரங்கோடு பகுதியில் 10 சென்டிமீட்டர் மழையும், செருமுள்ளி பகுதியில் 8 சென்டிமீட்டர் மழையும், பந்தலூர் பகுதியில் 7.7 சென்டிமீட்டர் மழையும், பாலந்துறை பகுதியில் 7.5 சென்டிமீட்டர் மழையும், பாலாகோலா பகுதியில் 7.6 சென்டிமீட்டரும், நடுவட்டம் பகுதியில் 7 சென்டிமீட்டர் என மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. நேற்று பொறுத்த வரைக்கும் அதிக மழை பெய்த நிலையில் இன்று காலை முதல் சற்று மழையின் தாக்கம் குறைவாக காணப்படுகிறது. இருந்தாலும் 4 நாட்களாக பொதுமக்கள் இந்த கனமழையினால் கடும் குளிர் ஏற்பட்டு வீடுகளிலேயே முடங்கி கிடக்கின்றனர். யாரும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த மழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
சிவகுமார், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.